நிச்சயமாக நாம் மூசாவுக்கு தெளிவான 9 அத்தாட்சிகளை கொடுத்திருக்கிறோம். நீங்கள் இஸ்ரேலின் சந்ததிகளிடம் கேளுங்கள். முதலாவது அத்தாட்சி, கைத்தடி பாம்பாக மாறுதல். உமது கைத்தடியை போடுவீராக. அதை சீறும் பாம்பாக கண்டபொழுது திரும்பி பார்க்காது பின்வாங்கி ஓடினர். மூசாவே, முன்னே வாரும், அஞ்சாதீர், நிச்சயமாக நீர் அச்சமற்றவராவீர். இரண்டாவது, சட்டை பைக்குள் கையை நுழைத்ததும் கை பிரகாசமாக ஆகுவது. உமது கையை உமது சட்டை பைக்குள் நுழைப்பீராக. எவ்வித தீங்குமின்றி வெண்மையாக அது வெளிப்படும். பயத்தின் போது உமது விலாப்புறத்தை ஒடுக்கிக் கொள்வீராக. இந்த இரண்டு இறைவனிடமிருந்து ஃபிர்அவுனுக்காக அவனது சபையோருக்காகவும் உள்ள 2 சான்று. அவர்கள் குற்றம் புரியும் கூட்டமாக உள்ளனர். மூன்றாவது, பஞ்சத்தால். நான்காவது, கனி வகைகளின் சேதத்தாலும். ஃபிர்அவுனின் சமூகத்தார் படிப்பினை பெறுவதற்காக அவர்களை பஞ்சத்தாலும் கனி வகைகளின் சேதத்தாலும் நாம் தண்டித்தோம். அவர்களும் நம்மை வந்து இது எங்களுக்காகவே வந்தது என்றனர். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் மூசாவையும் அவருடன் இருந்தவர்களையும் துர்க்குறியாக கருதினர். இதோ பாருங்கள், அவர்கள் துர்க்குறி அல்லாஹ்விடமிருந்து வந்ததே. எனினும் மனிதர்களின் பெரும்பாலானோர் அறியவில்லை. வெள்ளத்தால், பேனால், தவளையால், வெட்டுக்கிளியால், இரத்தத்தால் ஆகியவற்றால் அந்த மக்கள் வேதனை செய்யப்பட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையால் அந்த வேதனைகள் நீங்கியது. ஆகவே அவர்கள் மீது வெள்ளம், வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம் ஆகிய தெளிவான இந்த அத்தாட்சிகளை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனுப்பி வைத்தோம். இதன் பின்னரும் அவர்கள் கர்வம் கொன்று குற்றம் செய்யும் மக்களாகவே இருந்தார்கள். அவர்கள் மீது இவைகளில் யாதொரு வேதனை வரும்போதெல்லாம் அவர்கள் மூசாவை நோக்கி, மூசாவே, உங்களுடைய இறைவன் உங்கள் பிரார்த்தனையை அங்கீகரிப்பதாக உங்களுக்கு அளித்திருக்கும் வாக்குறுதியின்படி அந்த கஷ்டத்தை நீக்கும்படி நமக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். நம்முடைய கஷ்டத்தை நீங்கள் நீக்கினால் நிச்சயமாக நாங்கள் உங்களை நம்பிக்கொண்டு இஸ்ரேலின் சந்ததிகளையும் நிச்சயமாக நாம் உங்களுடன் அனுப்பிவிடுகின்றோம் என்று கூறுவார்கள். அவர்கள் அடைந்து கொள்ளக்கூடிய காலக்கெடு வரை அவர்களுக்கு நாம் வேதனையை நீக்கிய உடனே அவர்கள் வாக்கு மீறினர்.